அதாவது நட்சத்திரங்கள் அப்படிங்கிறதும் கிரகங்கள் அப்படிங்கிறதும் ஜோதிடத்துக்குள்ள அங்கமா இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். கிரகங்களுக்கு கீழே தான் இந்த நட்சத்திரங்கள் வருது. பசங்க இருக்காங்க, அஞ்சு பேருக்கும் bharani natchathiramனு வச்சுக்கோங்களேன். அஞ்சு பேரும் ஒரே கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான நோக்கம் ஏதாவது இருக்கா? இந்த நட்சத்திரத்தை பிறந்தா இந்த நோக்கத்தில் பிறக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா சார்? ஸோ இப்போ அந்த தசையை பார்க்காத பட்சத்தில் அந்த தசைக்கு உண்டான இது வந்து புத்தியில் வந்து அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? ஸோ இப்போ நிறைய ஜோதிடர்கள் அதுவுமே சொல்கிறாங்க, நட்சத்திரத்தில் வந்து கர்மா இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் விவாதங்கள் வந்து போயிட்டுருக்கு. இதெல்லாமே வந்து நிஜமாவே உண்மையா சார்? அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து jothidam, ஆன்மீகம், வாஸ்து அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட கந்தன் அடிமை T.M. Soundharrajan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வள்ளியை. அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்.
நம்ம சேனலை தொடர்ந்து நம்ம நேயர்களுக்கு வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறைய சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில் நம்ம நேயர்கள் வந்து ரொம்பவே பயனடைகிறாங்க. ஸோ ஏதாவது அவங்க ஜாதகத்தில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, அதை சரி செய்யணும் அப்படின்னா உங்களோட பதிவுகள் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்ககிட்ட நிறைய டவுட்ஸுமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த விதத்தில் ரொம்பவே சந்தோஷம். ஸோ தொடர்ந்து இன்னைக்கு என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஜாதகத்தில் நட்சத்திரங்களும் இருக்குது, கிரகங்களும் இருக்குது இல்லைங்களா? ஸோ பலன் அப்படின்னு சொல்லும்பொழுது எந்த இப்போ கிரகங்களுக்கு வந்து பலன் அதிகமாக இருக்கா, நட்சத்திரத்துக்கு வந்து பலன் அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இப்போ நிறைய மக்களுக்கு வந்து ஒரு குழப்பமாவே இருக்கு. இப்போ எல்லாருக்குமே ராசி நட்சத்திரம் இது மட்டும் தான் தெரியும், கிரகங்கள் அவ்வளோக்கா வந்து அவங்களுக்கு நாலேஜ் இருக்காது. ஒரு சிலர்லாம் வந்து கிரகங்களோட அடிப்படை வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க, ஒரு சிலருக்கு வந்து அது அடிப்படை தெரியாது. ஸோ அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் மட்டும்தான் ஜோதிடர்கிட்ட அவங்க பிரச்சனைகள் சார்ந்துதான் கேள்வி இருக்குமே தவிர எதுல அவங்களுக்கு வந்து ஜாதக ரீதியாக நிறைய கான்ஃபிடன்ஸ் அவங்களுக்கு இருக்காது. ஸோ இது வந்து பொதுமக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்பவே விருப்பப்படுறோம். ஸோ அந்த வகையில பலன்கள் வந்து எதுக்கு அதிகமாக இருக்கு, இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
கண்டிப்பா. அதாவது நட்சத்திரங்கள் அப்படிங்கிறதும் கிரகங்கள் அப்படிங்கிறதும் ஜோதிடத்துக்குள்ள அங்கமா இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். கிரகங்களுக்கு கீழே தான் இந்த நட்சத்திரங்கள் வருது. இப்போ மூணு நட்சத்திரம், இப்போ மகம், அஸ்வினி, மகம், மூலம் அப்படின்னா அது கேதுவுக்கு கீழ் வரக்கூடிய அந்த மூணு நட்சத்திரங்கள். இந்த மூணு நட்சத்திரங்களையும் ஆளுமை செலுத்தக்கூடியது அந்த கிரகம் தான். ஸோ அப்போ பெரிய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது வந்து கிரகத்துக்கு தான் கொடுக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் கிரகம் எந்த மாதிரிலாம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம பலன் சொல்லணும். ஆனா இந்த இடத்துல என்னன்னா எல்லாத்தினுடைய பங்கும் அதுல இருக்கு அப்படிங்கிறதுனால ஒன்னை விட்டுட்டு ஒன்னு பலன் சொல்ல முடியாது. எப்படியும் ஏதாவது ஒரு அமைப்புகளுக்கு பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சார அமைப்புகளும் நட்சத்திரங்களையும் கூடுதலாக அது என்ன எங்க உட்கார்ந்துருக்கு, எது மாதிரியான பாகைகள் அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுக்கு நட்சத்திரம் உறுதியாக தேவை அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனால நட்சத்திரங்களை வைத்துக்கொண்டு பலன்களை பிரதானமாக சொல்வதற்கு கிரகங்கள் தான் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். நவடேஸ் எல்லாம் நிறைய ஜோதிடர்களே இதுக்குள்ள வந்து நட்சத்திரம் இல்லைன்றதும் இல்லை நட்சத்திரம் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது கேபி சிக்ஸ்லாம் ஐயா அவர்கள் நிறைய சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஸோ அதனால பாதசாரம் முறைகள் அப்படிங்கிற விதிகள் இருக்கு. சாரம் பார்க்கவில்லை என்றால் சோரம் போயிடுவோம் அப்படிங்கிற பழமொழியெல்லாம் அதுல வந்திருக்கு. என்னன்னா நட்சத்திரங்கள் ரொம்ப முக்கியம் தான். ஆனால் பலன் பார்க்க தருணத்துல இப்போ ஒரு கிளைண்ட் வராங்க அப்படின்னா அவங்க உட்கார்ந்துருக்காங்க, எல்லா மக நட்சத்திரக்காரங்களும் அப்படிதான் இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதற்காக தனித்தனியா பிரித்து பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு கிரகத்தை பிரதானப்படுத்தி நட்சத்திரத்தை கொஞ்சமாக பயன்படுத்தி நிச்சயமாக பலன் சொல்லணும். ஒரே அடியா நம்ம வந்து எதையுமே நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கான்ட்ரிபியூஷனும் முக்கியமா தேவை. ஏன்னா ஒரு ஜோதிடத்துல முதல்ல நம்ம ஜாதகத்தை எழுதணும் அப்படின்னாவே பஞ்சாங்கம் தேவைப்படுது. பஞ்சாங்கத்துல பஞ்ச அங்கங்கள்னு சொல்லுவோம். அதாவது திதி, யோகம், நாள், நட்சத்திரம், கரணம், இந்த அஞ்சையும் அடிப்படையா வச்சு தான் நம்ம எழுதுறோம். அதுல நட்சத்திரம் ஒரு பார்ட் ஆஃப் இது வருது. ஸோ அதனால கம்பல்சரி நட்சத்திரத்தை வைத்து பலன் சொல்ல வேண்டும். ஆனால் பிரதானம் கிரகங்கள் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அதை நம்ம பார்க்கணும். ஏன்னா ஆதிபத்தியம் இருக்கு, கிரகம் இருக்கு, காரகத்துவம் இருக்கு, காலதேச விரதமான இருக்கு, வயசு இருக்கு, எல்லாத்தையும் கலந்து தான் பலன் சொல்லணும். அதனால இந்த இடத்துல நட்சத்திரத்தை விட்டுருங்க அப்படின்னு சொல்லவே கூடாது. ஆனா ரொம்ப பிரதானம் அப்படின்னா கிரகத்தை வச்சு தான் நம்ம பலன் சொல்லணும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஏன்னா இப்போ jothidam அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய கடல், அதில் வந்து எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் தான். இப்போ வந்து ஒரு விஷயம் வந்து பெருசு, ஒரு விஷயம் வந்து கீழே அப்படின்னு வந்து ஜோதிடத்தில் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கொஷன்லேயே வந்து இது பெருசா அது பெருசா அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வியே இருக்கு. மக்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு புரிதல் இல்லை. ஏன்னா ஒரு ஜோதிடர் வந்து ஒரு விஷயத்துல வந்து ஃபோக்கஸ்டாக இருக்காங்க, இன்னொருத்தர் வந்து இன்னொரு விஷயத்துல ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. ஸோ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சொல்றாங்களே தவிர மக்களுக்கு வந்து எது வந்து சரி எது தவறு அப்படின்னு முழுமையாக வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த கேள்வியை வந்து நாங்கள் எழுப்புறோம். ஸோ இப்படி இருக்கும் பொழுது இந்த கிரகங்கள் நட்சத்திரங்கள் பலன் எல்லாமே வந்து இப்போ என்ன மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நீங்க முன்னுரிமையா கொடுக்குறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்க வராங்க, இல்லைன்னா குழந்தைக்கு வந்து jathagam எழுத வராங்க அப்படிங்கும் பொழுது ஸோ இதோட பயன்பாடுங்கிறது வந்து எப்படி இருக்கு சார்?
ஆ அதாவது நட்சத்திரத்துக்கு கேட்குறீங்க இல்லையா? ஸோ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அதை அவாய்ட் பண்ண முடியாத ஒரு சப்ஜெக்ட் தான். என்னன்னா இப்போ நீங்கள் இந்த திருமணத்தை பொறுத்த பற்றி கேட்டீங்க இல்லையா? திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு மக நட்சத்திரம் சிம்ம ராசியில ஒரு பொண்ணு இருக்குன்னு வைங்களேன். மக நட்சத்திரம் சிம்ம ராசியில திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் அதே நட்சத்திரத்தில் ஏராளமாக இருக்காங்க. அப்போ எல்லாருமே பிரியா, எல்லாருமே திவ்யா, எல்லாருமே நித்யா, எல்லாரும் ஒரே வா அப்படி கிடையாது. அப்போ அவங்க பேக்ரவுண்ட் வேற, அவங்க எஜுகேஷன் வேற, அவங்களுடைய ஃபேமிலியோட அந்த அட்டாச்மெண்ட் வேற. ஸோ இது எல்லாத்தையும் கணிக்கக்கூடிய அமைப்புகள் எங்க இருக்குன்னா அந்த பர்டிகுலர் கிரகத்துக்குள்ள தான் அமைஞ்சிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு மேஷராசியில பரணியில ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சுரேஷ், ரமேஷ் எல்லாமே இருப்பாங்க. அந்த அந்த பையன் அந்த அஞ்சு அஞ்சு பசங்க இருக்காங்க. அஞ்சு பேருக்கும் பரணி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு பேரும் ஒரே கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. அப்போ பலன் எங்க தப்புதுங்க? இந்த நட்சத்திரத்தை வச்சு மட்டுமே பார்த்தாக்கா அங்க இதாயிடுது. அப்போ டிவோர்ஸ் வாங்குற எவ்வளவோ பேர் இந்த பத்து பொறுத்து இருந்து கூட ஜோசியர் பார்த்தாருங்க, ஆனா ஒன்றும் செட் ஆகலை, ரெண்டு மாசத்துல பொண்ணு வந்துருச்சு, பையன் பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. காரணம் அந்த நட்சத்திரத்தை மட்டும் வச்சு நீங்க பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. அவன் கேரக்டர் என்ன, அதாவது என்ன லக்னம், லக்னத்துக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த லக்னத்துல என்ன கிரகம் உட்கார்ந்துருக்கு, அந்த அந்த இப்போ குரு உட்கார்ந்திருந்தா நல்ல கேரக்டர், சனி உட்கார்ந்திருந்தா கொஞ்சம் பிடிவாதம். ஸோ இதெல்லாம் கிரகத்தை பேஸ் பண்ணி வருது. அப்படிங்கிறதுனால ஜாதகத்தை பார்க்கணும் நீங்க வந்துட்டீங்கன்னா எதை அதிகப்படுத்தி பார்க்கணும் எதை கம்மிப்படுத்தி பார்க்கணுங்கிற கிளாரிட்டி இருந்தாவே போதும். இதுல அவாய்ட் பண்றதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்க உப்புமா செஞ்சா கூட கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு தான் ஆகணும். ஆனால் எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அது நட்சத்திரமா நீங்க எடுத்துக்கணும். ஆனா ரவை தானே ரொம்ப முக்கியம் அந்த இடத்துல. ஸோ அதனால இதுல நீங்க என்னன்னா எல்லாமே தேவைதான், எது எவ்வளவு தேவை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ நீங்க கேட்ட மாதிரி குழந்தை பிறந்ததுக்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, ஒரு கல்யாண அமைப்புகளுக்கு பொருத்தம் பார்க்கறதா இருந்தாலும் சரி, நட்சத்திரத்தை பாருங்க, வேண்டான்னு சொல்லல. ஆனா நடக்குது இப்ப எட்டாம் தேதி திசை நடக்குது, ஒரு பையன் லாஸ் ஆக போறான்னு தெரிஞ்சிருச்சு, ஆதிபத்தியமும் எட்டாம் இடமும் இதை சொல்லி வேலை செஞ்சிருச்சு. நட்சத்திரம் என்ன வரது என்ன பிரயோஜனம்? நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை எது வேணாலும் இருக்கட்டும், அவருக்கு அட்டமாதி திசை நடக்குது, என்ன பண்ணுவாரு? ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? அப்ப அந்த நஷ்டம் அடையணும்னு அவருக்கு விதி எதை எதை வச்சு பேஸ் பண்ணுது அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த கிரகத்தையும் அந்த ஆதிபத்தியத்தையும் வச்சு பேஸ் பண்ணுது. இதை நீங்க எடுத்துக்கிட்டு சாரம் பார்க்கக்கூடிய அமைப்புல நீங்க பாருங்க, உங்களை வேணாம்னு சொல்ல. நம்மளுடைய தேவை என்னங்க, நம்ம டெஸ்டினேஷன் என்ன, மக்களுக்கு தெளிவான அவங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரிடிக்ஷனை சொல்லணும். அது எது எல்லாமே தேவைதான். அதனால எல்லாத்தையும் வச்சு எப்படி சொல்லணும்ன்றது மட்டும் நீங்க எடுத்துக்கலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எல்லா மொழியும் ஒரே மாதிரி கிடையாது. ஒருத்தர் நட்சத்திரம் இல்லைன்னு சொல்லுவாரு, ஒருத்தர் நட்சத்திரத்தெல்லாம் எல்லாமே சொல்லுவாரு. அது உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்த அனுகிரகத்தை வச்சு நீங்க எதை வச்சு சொல்றீங்களோ சொல்லுங்க. ஆனா எதையும் அவாய்ட் பண்ணி சொல்லணுன்ற நெசசரி இல்லை. உங்களுடைய பக்குவம் எப்படி இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வெளிப்படும்.
ஓகே, இப்போ வந்து கிரகங்களா நட்சத்திரங்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஸ்டார்டிங் பேசிக்ல வந்து இப்போ ஒரு குழந்தைய பிறக்குது அப்படிங்கும் பொழுது எந்த நாளில் பிறக்கிறாங்க, நாள் நட்சத்திரம் எல்லாம் பார்த்து தானே ஒரு ஜாதகமே எழுதப்படுது. ஸோ அதுதான் வந்து பேசிக்கான ஒரு விஷயமா நாங்கள் கருதுறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஒரு நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது பிறப்பின் நோக்கம் ஏதாவது இருக்கா சார்? ஏன்னா எல்லா ஒரே நட்சத்திரத்தில் எல்லாருமே பிறக்கிறது கிடையாது. இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கு, ஒரு ஒரு நட்சத்திரலையும் ஒரு ஒருத்தர் பிறக்கிறாங்க, எல்லாருமே வந்து தனித்தனித்துவமா இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான நோக்கம் ஏதாவது இருக்கா? இந்த நட்சத்திரத்தை பிறந்தா இந்த நோக்கத்துல பிறக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
புரியுது. அதாவது நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் இந்த கொஸ்டினை கேட்குறீங்க. அதாவது என்னன்னா, இப்ப பரணியிலே எடுத்துக்கோமே, பரணியில் பிறந்தால் tharanai aalvan சொல்லுவாங்க. பணக்காரங்க பரணி நட்சத்திரத்தில் இருக்காங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்களும் பரணி நட்சத்திரத்தில் இருக்காங்க. ஸோ அதனால நட்சத்திரம் இந்த அளவுக்கு தான் வேலை செய்யும். அதே மாதிரி கேட்டையில் பிறந்தால் கோட்டை கட்டி வாழ்வான் இருக்கும். ஆனா அவன் பாத்தீங்கன்னா மனக்குழப்பத்தில் பைத்தியக்காரங்க எவ்வளவு பேர் இருக்காங்க அந்த இதுல அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவிற்கு நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு எடுத்துக்க வேண்டிய விஷயம் தான். பிறப்பின் நோக்கம்னு ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. கர்மாவின் அடிப்படையில் எல்லாரும் பிறக்கிறோம் அப்படிங்கிறதுனால அவ அவர்களுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, பரணி நட்சத்திரத்தில் ஒரு பிறக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு கேது திசையே வாழ்க்கை ஃபுல்லா வரப்போறது இல்லை, அதுதான் அவங்க கர்மா. சோ அந்த கேது திசையில என்னென்ன எஃபெக்ட் ஆகுமோ அது இந்த ஜென்மால இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. ஏன்னா அவங்களுக்கு வரும்போது கிட்டத்தட்ட நூறு வயசுக்கு மேல ஆயிடும். இந்த காலத்துல நூறு வயசுக்கு மேல அப்படின்றது கணக்குல எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு அமைப்பு. அதே மாதிரி இவங்க கிருத்திகை நட்சத்திரத்துல பிறக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சுக்கிர திசையே வரப்போறது இல்லை. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அவங்களுக்கு வரக்கூடாத திசைகள்னு சிலதை ஃபில்டர் பண்ணி தான் ஆண்டவன் அனுப்புறான். சோ இதைத்தான் வந்து அந்த பிறவினுடைய நோக்கம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்க முடியும். ரெண்டாவது, அந்த நட்சத்திரத்தின் வாயிலாக அவங்க மத்தியம பருவத்துல வாழ்றாங்க பாத்தீங்களா. இப்போ ஒரு இருபது வயசு வரைக்கும் விட்டுருங்க, அப்படின்னு அறுபது வயசுக்கு மேல விட்டுருங்க. இந்த முப்பது இந்த இருபதுல இருந்து ஒரு அறுபது வயசுக்குள்ள அவங்க படக்கூடிய கஷ்டம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும். நீங்க இருபது வயசு வரைக்கும் உங்களுக்கு பெருசா கஷ்டம் தெரியாதுங்க. வறுமை கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இளமையில் வறுமை அப்படின்னு ஔவையார் சொல்லியிருந்தாலும் கூட சாப்பாடு கஷ்டப்படுவாங்க, இதான் ஒண்ணு வந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தன்னுடைய குழந்தைங்க, தன்னுடைய மனைவி, தன்னுடைய வீட்டுக்காரர் எல்லாரும் இருக்கும்போது கஷ்டப்படுற விஷயங்கள்ன்றது ரொம்ப அது அதீதம். ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில் கெடுபலங்கள் நடக்கக்கூடிய தசைகள் வருகிறதா அப்படிங்கிறத ஷெட்யூல் பண்ற அமைப்பு இந்த பிறக்கக்கூடிய நட்சத்திரத்துல தான் வருது. இப்போ நீங்க வந்து எந்த திசை வரணும் எந்த திசை வரக்கூடாதுன்றத உங்க பிறக்கிற நட்சத்திரம் முடிவு பண்ணுது. ஸோ இதுல என்னன்னா நட்சத்திரத்துக்கு பங்கு இல்லைன்னு சொல்லவே முடியாது இந்த இடத்துல. ஸோ அதனால நட்சத்திரத்திற்கு பங்கு இருக்கிறது, அது எந்த அளவுக்கு இருக்கு இருக்கு உங்க ஷெட்யூலை நிர்ணயிக்கிற அளவுக்கு இருக்கு. ஆனா அந்த ஷெட்யூலை ரோல் பண்ற சக்தி அந்த கிரகங்களுக்கு இருக்கு. என்ன ஆதிபத்தியம் எப்படி இருக்கு, இப்ப இதுல பணக்காரவாரா இல்ல காசை விட்டுருவாரா? ரொம்ப ஒண்ணுமே இல்லாத இருந்தாருங்க ஒரு இருபத்தஞ்சு வயசுல எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர். அவர் வந்து யதார்த்தமா ரெண்டு லட்ச ரூபா வந்து காசை வந்து கடன் வாங்கி ஒரு சில விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணாரு. அந்த நேரத்துல நாங்க யாருமே நம்பல. இன்னைக்கு அவர் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியில இருக்கிறார் அவருடைய முப்பத்தி நாலு முப்பத்தி மூணாவது வயசுல. இதுக்கு காரணம் அந்த முப்பது வயசுல இருந்து ஆரம்பிச்ச திசை அவருக்கு நல்லா இருக்கு. சோ இந்த ஷெட்யூலை நிர்ணயிக்கக்கூடிய அமைப்பு இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. நீங்க கேட்கிற மாதிரி கர்மா வேற ஏதாவது பயம்படுத்துறது, bharani நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாரும் இப்படித்தான், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாரும் இப்படித்தான் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஸோ அந்த இடத்துல அது பிரேக் ஆகுது. உங்களுடைய மற்ற எல்லா ஷெட்யூலும் நிர்ணயிக்கக்கூடியது எதுனா கிரகம் தான். பிற பிறப்பிலிருந்து என்னென்ன வயசு வரைக்கும் என்னென்ன ரோலிங் பீரியட் நடக்கும்ன்றதை முடிவு பண்ணக்கூடியது உங்களுக்கு சர்க்குலர் அட்டவணை கொடுக்கறது நட்சத்திரங்க, அதை ரோல் பண்ணக்கூடிய டீச்சர் எச்சமா வர்றது கிரகங்க. இப்படிதான்.
ஓகே ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தா குறிப்பிட்ட தசையை வந்து அவங்க பார்க்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு. ஆனால் புத்திகள்லாம் அவங்க வந்து சந்திச்சு தான் ஆகணும். ஸோ இப்போ அந்த தசையை பார்க்காத பட்சத்தில் அந்த தசைக்குண்டான இது வந்து புத்தியில வந்து அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பா உண்டு. அந்த திசையில வந்து அந்த புத்திகள் வேலை செய்யுமே, அப்போ அதெல்லாம் ரோல் பண்ணுமா, அந்த வராத திசைகள்லாம் ரோல் பண்ணுமா அப்படின்னு கேட்டா தசாநாதனை மீறி லக்னாதிபதியே வேலை செய்ய மாட்டாரு அப்படிங்கிறதா உண்மை. அதுலயும் குறிப்பா புத்திநாதர்கள் வந்தாலும் கூட ஓராண்டு ஈராண்டுக்குள்ள அது முடிஞ்சிடறதுனால பெரிய இம்பாக்ட் இருக்கிறது இல்ல. இப்போ ஒருவேளை தனுசு லக்னத்துக்கு அட்டமாதிபதியாக வரக்கூடிய சந்திரன் புத்திகள்ல வரும்போது ரொம்ப குறைவான காலகட்டம் வருவார். ஒரு வருஷம்னா தாக்கு பிடிச்சிடலாம், பத்து வருஷம்னா அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது இல்லையா? அதனால தசையை விட புத்திகள் ரொம்ப குறைவான அளவிற்கு பாதிப்புகளை தரும், அதுல மாற்றம் இல்லை. ஆனா தாங்கிக்க முடியாத அளவிற்கு தசை அளவிற்கு கொடுக்காது.
நம்ம நிறைய பதிவுகள் வந்து ராகு கேது பற்றி வந்து பேசியிருக்கோம் இல்லைங்களா? இப்போ வந்து ராகுவோட நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரத்தில் வந்து பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுக்குள்ள வந்து என்ன மாதிரியான வித்தியாசங்கள் இருக்கும் சார்? இதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இது வந்து சிம்பிளா ஒன்பது கிரகங்களுக்கும் இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. இருந்தாலும் பர்டிகுலரா ராகு கேதுக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கர்ம வினைகள் அதிகமாக கொண்ட, ஏன்னா கேது அப்படின்னாக்கா ஒரு எக்ஸ்ட்ரீம், ராகுன்னா அது ஒரு வேற எக்ஸ்ட்ரீம். கேது அப்படிங்கிறது வாழ்க்கை முழுக்க அந்த பலன்கள் எல்லாம் அனுபவிச்சு இனிமேல் பிறவாத வரம் வேணும் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு பக்குவப்படக்கூடிய நிலையில அவங்கலாம் வந்துருவாங்க. ஆனா ராகு அப்படின்றவங்க அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் இந்த பணக்காரங்க வீட்டுல பிறக்கணும், அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் கொஞ்சம் எந்தோசியசமா வேற அளவுக்கு கொஞ்சம் பெரிய ரீச்ல இருக்கணும், நான் பெரிய அளவுக்கு நான் சக்சஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ண ஓட்டம் கொண்டவங்களா இருப்பாங்க. இது வந்து natchathira palangal இருந்தாலும் கூட தனிப்பட்ட ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி வச்சு இது டிசைட் பண்ணப்படும். இருந்தாலும் அந்த நட்சத்திரத்துல பிறக்கிறதுக்கு உண்டான காரணி அதுவாக இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன் நான்.
ஓகே சார், இப்போ ஏன்னா ராகு கேது நட்சத்திரம் அப்படின்னாலே எல்லாருமே வந்து பயப்படுவாங்க, ஐயோ ராகுவோட நட்சத்திரமா கேதுவோட. இது வந்து பயப்படக்கூடிய ஒரு விஷயமா சார்? ஏன்னா ராகு கேதுனாலே ஷேடோ பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பயமுறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இது மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏதாவது இருக்கா? இது பத்தி?
நீங்களே ஆன்சர் பண்ணிட்டீங்க. அதாவது இல்ல, பயப்படுற அளவுக்கு இது பிரச்சனைகள் கிடையாது. தனிப்பட்ட ஜாதகத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரகத்தினுடைய இணைவுகளை பொறுத்து தான், அவங்களுக்கு வரக்கூடிய திசைகளை பொறுத்து தான் இதெல்லாம் அமையுமே தவிர பர்டிகுலரா ஒரு நட்சத்திரத்துல பிறக்கிறாங்கன்றதுனால மட்டுமே அப்படி கிடையாது. இதுலயும் நீங்க குறிப்பா சொன்னீங்க, இந்த நட்சத்திரத்துல பிறக்கிறவங்கன்னு சொன்னீங்க. அதாவது ராசி நட்சத்திரத்தை வச்சு நீங்க சொன்னீங்க. நான் என்ன சொல்றேன்னா, லக்ன புள்ளின்னு ஒண்ணு இருக்கு. உங்களுக்கு ஒரு லக்னம் இருக்கும். இப்ப மேஷ லக்னத்தை பிறந்து அந்த லக்ன புள்ளி மூல நட்சத்திரத்துல, அதாவது அஸ்வினி நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கேதுவோட நட்சத்திரத்துல அவங்களுடைய அந்த கர்ம வினைகள், அவங்களுடைய அந்த ஆன்ம பலம் அப்படிங்கிறது எல்லாமே அதில் தான் தெரியும். ஸோ நட்சத்திரம்ன்றது ராசி நட்சத்திரத்தை விட லக்ன புள்ளி எதுல நிக்குது, எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ராகுடைய லக்ன புள்ளியில ஒரு ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னாக்கா, இப்ப சதய நட்சத்திரத்துல கும்ப லக்னத்துல சதயத்துல புள்ளி இருக்கிற மாதிரியான ஒரு லக்னம் பிறக்கிறாங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமா எதையும் யோசிக்கக்கூடியவங்களாக, கற்பனை ஆற்றல் அதிகமாக ராகுனுடைய தன்மையை வெளிப்படுத்துவாங்க. அதுவும் என்ன வீடு, சர வீடா, ஸ்திர வீடா, உபய வீடா, இதெல்லாத்தையும் அடிப்படையா வச்சு சில அமைப்புகள்லாம் மாறும். இருந்தாலும் ராகு கேதுக்களுடைய நட்சத்திர புள்ளிகளில் பிறப்பவர்கள் பெரிய அளவுக்கு சக்சஸ் பண்றாங்க, அதுல மாற்றமே இல்லை.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஏன்னா இது மக்களுக்கு வந்து நிறைய குழப்பமாகவே இருக்காங்க, இது நட்சத்திரமா கிரகமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ ஜோதிடர்களே நிறைய பேர் வந்து நட்சத்திரம் வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாதுங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஏன் இதனால் இது வந்து சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எல்லாருக்குமே இருக்குது. நீங்கள் அதுக்கு விடை சொல்ல முடியுமா? ஏன்னா வந்து மக்களுக்கு வந்து குழப்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ஜோதிடர்கள் வந்து ஏன் நட்சத்திரம் வந்து இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, கிரகங்களுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எதை வந்து முழுமையாக வந்து பார்க்கணும், இது கொஞ்சம் கிளாரிட்டியாக வந்து சொல்லுங்கள்.
அதாவது விஞ்ஞானம் வளர வளர எல்லா துறைகளும் இப்போ ஃபைவ் எல்லா இதுலையும் பார்த்தீங்கன்னா காம்படிஷன் அதிகமாக இருக்குது அப்படின்ற அமைப்பில் இப்போ jothidam கடந்த இந்த கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் நிறைய வள வந்துட்டாங்க. ஏன்னா சோசியல் மீடியா அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு, வளர்த்தி விட்டுட்டாங்க. ஏன்னா jothidam அப்படிங்கிறது கலைகளில் உயர்ந்த கலைகளில் அதுவும் ஒரு கலையாக சொல்லப்படுது. இப்போ ஜோதிடர்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏன் வருதுன்னா, அவங்க வச்சதான் சட்டம்ன்ற மாதிரியான ஒரு மன அமைப்புக்கு வந்துடுறாங்க. ஏன்னா அவங்க ஒரு பத்து பேர் பார்த்துருப்பாங்க ஜோசியம், இவங்களுக்கு ஒரு பத்து பேர் கிளைண்ட் வந்திருப்பாங்க. இவங்கள வச்சு இவங்களா ஒரு கெஸ்ஸிங்க்கு வர்றது தான். அதில் த அதில் தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது, அவங்க அனுபவம் தான் நம்ம சொல்லணும். இருந்தாலும் எதையும் ஸ்கிப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை இல்லையா? நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, இப்ப நீங்க ஜோதிடரை பத்தி கேட்டீங்க, இப்படி சொல்றாங்களே இதனால நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்றத சொன்னாங்க. குறைந்தபட்சம் ஒரு இருபது ஆண்டுகளாவது அனுபவம் மிக்க ஜோதிடர்களால மட்டும்தான், ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் ஜாதகம் பார்த்த ஜோதிடர்களால மட்டும்தான் என்ன மாதிரி ஒரு எது முக்கியம் இம்பார்ட்டன்ஸ்ன்ற ஒரு அலைன்மெண்ட்டுக்கு வரும். அதனால அனுபவத்திற்கும் வயதிற்கும் நம்ம மரியாதை கொடுத்து அவங்க சொல்லக்கூடிய அமைப்புகள்ல கான்செப்ட் ஏதாவது இருக்குதா அப்படின்றத நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு சண்டை போடாம போட்டி போடாம உங்க கிளைண்ட்டை நீங்க ப்ரிடிக்ஷன் வைஸ் நீங்க திருப்தி பண்ணீங்க அப்படின்னா தான் நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சுய அனுபவமாக ஒரு பதினைந்தாயிரம் இருபதாயிரம் ஜாதகத்துக்கு மேல பன்னிரெண்டு ஆண்டுகளா நான் பார்த்த அனுபவ ரீதியாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நட்சத்திரத்தை முழுமையாக நம்ம தவிர்க்க முடியாது, ஆனால் கிரகங்கள் பிரதானமாக பலன்கள் சொல்கின்றன அப்படிங்கிற தெளிவான அமைப்பு தான் இது. ரெண்டும் கட்டான பலன் சொல்ற அமைப்புகள்லாம் கிடையாது. எத்தனை சதவிகிதம் அது பயன்படுகிறதுங்கிறத நம்ம முக்கியமா இம்பார்ட்டன்டா எடுத்து பார்க்கணும். என்ன திசை நடக்குதுன்னே அவங்களுக்கு தெரியாம இருக்கு அப்படின்னா எப்படி பலன் பார்க்க முடியும்? அதுக்கு தேவை என்ன? நட்சத்திரம் தான். சரி, இந்த திசை தான் நடக்குது, அந்த திசை எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறாரு, என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாருன்னு பார்க்காம வெறும் நட்சத்திர சாரத்தை மட்டுமே வச்சு எப்படி பார்க்க முடியும்? உதாரணத்துக்கு ரெண்டரை ஒரு வருஷத்துக்கு ஒரு சனி ஒரு நட்சத்திரத்துல நிக்கிறாரு. அந்த ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லா பிறக்கிற அத்தனை பேருமே சனியோட அனுகிரகம் பெற்றவங்க தான் எப்படி சொல்ல முடியும்? அப்ப நட்சத்திர சாரத்தை வச்சு மட்டுமே நம்ம பலன் சொல்ல முடியாது. சேர்ந்து இருக்கக்கூடிய அலைன்மெண்ட் மற்ற விஷயங்களை எடுத்துக்கணும். இதுல ஒரே ஒரு பெரிய ஒரு ஒரு ரிசல்ட் என்னன்னா, எதை எந்த அளவிற்கு எடுக்க வேண்டும்ங்கிறது தாங்க இதுல பாயிண்டே. எதையும் நீங்க விட வேண்டாம். நட்சத்திரம் முக்கியம், கிரகம் முக்கியம். ஆனா எது எழுபத்தஞ்சு சதவீதம் முக்கியம்? கிரகம். இருபத்தஞ்சு சதவீதம் நட்சத்திரம் முக்கியம். அது அந்த காம்பினேஷன்ல பலன் சொல்லுங்க, நூறு சதவீத பலன்கள் சரியாக வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை.
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கும் போதே ஒரு விஷயம் சொன்னீங்க. நான் நட்சத்திரத்தை பற்றி பிறப்பின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது கர்மாவோட சம்மந்தமாக வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ நிறைய ஜோதிடர்கள் அதுவுமே சொல்கிறாங்க, நட்சத்திரத்தில் வந்து கர்மா இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் விவாதங்கள் வந்து போயிட்டு இருக்கு. இதெல்லாமே வந்து நிஜமாவே உண்மையா சார்?
அதான், அதாவது கோடிக்கணக்கான மக்கள், அதாவது கோடிக்கணக்கான மக்கள் இருக்கக்கூடிய இந்த பூமியில இருபத்தேழு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருபத்தேழு கேட்டகரியில தான் மக்கள் இருக்காங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்ப அப்ப மேஷல மேசராசியில கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவன் இந்த கர்மால தான் இருப்பாங்கிறத யாராலையும் சொல்ல முடியாது. அப்படிலாம் கிடையவே கிடையாது. கிருத்திகையில பிறந்தவன் கோடி பேர் இருப்பான். அந்த கிருத்திகை நட்சத்திரத்துல அந்த கோடி பேர் ஒரே கர்மா அப்படிங்கறதெல்லாம் நம்ம டிஃபைன் பண்ணவே முடியாது. அதுல மாற்றமே இல்லை. இன்னொன்னு, கர்மாவை இந்த நட்சத்திரம் இது இது வச்சிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. கர்மான்னு ஒண்ணு இருந்தா தான் பூமிக்கே வர்றோம், இல்லைன்னா நம்ம பூமிக்கே வரப்போறது இல்லை. அப்ப கர்மான்றது டிசைட் ஆயிடுச்சு. What kind of கர்மா அது டிசைட் பண்றது பிளானட்டரி பொசிஷன் தான். அதனால நட்சத்திரம் கிடையாது. நட்சத்திரம் மட்டுமே ஒரு மனிதரை அலைன் பண்றது கிடையாது. அதனால மத்த விஷயங்களை இப்ப நட்சத்திரம் நட்சத்திரம்னு வெறும் நட்சத்திரத்தை மட்டுமே பார்த்து கிரகத்தை எல்லாத்தையும் தூக்கி வெளியே வச்சிடலாமா? அப்படி கிடையாது. நட்சத்திரத்தை விட grahangal ரொம்ப பிரதானம். கர்மா இருக்கு அப்படின்னா எல்லாருக்குமே கர்மா இருக்கு. அது எந்த அளவுக்கு நல்ல கர்மா, அது எவ்வளவு நாளுக்கு நல்ல கர்மா, எத்தனை நாளைக்கு உங்களுக்கு பீக்ல இருக்கும், இதெல்லாம் டிசைட் பண்றது யாருங்க? தசை தான். இப்ப ஒருத்தர் குழந்தையில இருந்து ஒரு எழுபது வயசு வரைக்கும் ஒருத்தர் அதே நட்சத்திரத்துல தான் பிறந்திருப்பாரு, அதே நட்சத்திரம் தான் சாகர வரைக்கும் இருக்கும். அவர் இந்த கர்மா தான் வாங்கியிருப்பாரு அப்படின்னா அஞ்சு வருஷம் நல்லா இருக்கிறாரு, அஞ்சு வருஷம் நல்லா இல்லையே, அப்புறம் எப்படி அது சஸ்டெயின் ஆகும்? ஆகாது இல்லையா? அப்ப அதெல்லாத்தையும் டிசைடிங் அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா grahangal தான், அந்த ஆதிபத்தியம் தான், தசைகள் தான் அதை நிர்ணயிக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம கோச்சாரத்தை தசைகளை பத்தி ரொம்ப பிரீஃபா இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களை கண்டிப்பா பார்ப்போம்.
ரொம்ப சிறப்பு சார். ஏன்னா மக்களுக்கு வந்து இதில் ஒரு ரொம்ப வருஷங்களாக வந்து குழப்பமாகவே இருந்துச்சு, எது வந்து இம்பார்ட்டன்ட், எது வந்து பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு தெளிவு இருந்தால் தான் அவங்க வந்து பலன்கள் கேட்கும் பொழுது அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயங்கள் புரியும். நம்ம ஃபியூச்சரில் வந்து என்ன நடக்க போகுது, அதை வந்து கிரகங்கள்னால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்களுக்கு புரியும். அதனால தான் இந்த கேள்விகள்லாம் நாங்கள் கேட்குறோம். ஸோ இது வந்து மக்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ இதே இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.